சந்தனபுர அரசனும் பிரம்மபுரம் மன்னனும் சண்டிகபுர சக்கரவர்த்திக்கு அடங்கிய சிற்றரசர்கள். இந்த ரெண்டு சிற்றரசர்களுடைய நாடுகள் அடுத்தடுத்து இருக்கிற அண்டை நாடுகள். சந்தனபுரம் மன்னன் தன்னுடைய மகளான சித்திரலேகாவை அருமை பெருமையா வளர்த்து ஒரு இளவரசன் கற்க வேண்டிய போர்க்கலைகளையும் கற்பித்தான். அவளும் அதுல நன்கு தேர்ச்சி பெற்றா. ஒரு தடவை சித்திரலேகா காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போனான். அப்ப அங்க இருக்கிற வேடர் தலைவன் ஒரு அழகான வெள்ளை குதிரை குட்டிய அவளுக்கு பரிசா கொடுத்தான். அவளும் அதை அரண்மனைக்கு கொண்டு வந்து தன்னுடைய கண்காணிப்பிலேயே வளர்த்து அழகான வலுவான குதிரையா வளர்த்துட்டா. அதுக்கு அழகிய கடிவாளமும் வேலைப்பாடோடு கூடிய சேணமும் போட்டு அலங்கரிக்கப்பட்டுச்சு. அதனால அதை பார்த்தவங்க எல்லாம் வியந்து அதை பாராட்டுனாங்க. சண்டிகபுரம் மக்கள் சக்கரவர்த்தி கிட்ட எல்லைப்புற கிராமங்கள்ல காட்டு யானைகள் கூட்டமா வந்து வயல்களில் விளையிற பயிர்களை அழிக்கிறதாகவும் அதை விரட்டி தம்மை காக்க வேணும்னு முறையிட்டாங்க. சக்கரவர்த்தியும் தன்னுடைய மகனான அபயசேனனை சில வீரர்களோடு யானைகளை விரட்டி அடிக்கிறதுக்காக எல்லை பகுதிக்கு அனுப்பி வச்சான். அவனும் யானைகளை அடித்து துரத்தி காட்டுக்குள்ள விரட்டுனான். அடுத்த நாள் அபயசேனன் தன்னுடைய வீரர்களோடு எல்லையை ஒட்டி இருந்த சந்தனபுரியை அடைஞ்சான். சிற்றரசன் சந்தனசேனனும் அவனை தக்க விதமா உபசரிச்சு அவன் தங்கறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சான். அப்ப சித்திரலேகாவை கண்ட அபயசேனன் அப்படியே பிரமிச்சு போனான். அந்த பேரழகி தன்னுடைய மனைவியாகி அதுக்கப்புறமா பட்டத்து ராணியானா எவ்வளவு நேர்த்தியா இருக்கும் அப்படின்னு அவன் எண்ணமிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா குதிரை லாயத்துல கட்டப்பட்டிருந்த வெள்ளை குதிரையை அவன் பார்த்தான். உடனே அவன் சந்தனசேனன் கிட்ட, ஆஹா, இந்த வெள்ளை குதிரை தான் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் அதிகாரமான குரல்ல சொன்னான். அப்ப அவங்க கூட இருந்த சித்திரலேகா, இளவரசே, இத நான் என்னுடைய கண்காணிப்புல வளர்த்தேன். நீங்க இதை விரும்புவதால என்னுடைய காணிக்கையா கருதி ஏத்துக்குங்க அப்படின்னு சொன்னான். அபயசேனனும் அந்த குதிரையோடு சண்டிபுரத்துக்கு கிளம்பி போனான். அந்த ஆண்டு நவராத்திரி விழாவுக்கு சந்தனபுரம் மன்னனை தன்னோட நாட்டுக்கு வரும்படி அழைப்பு விட பிரம்மபுரம் மன்னன் தன்னுடைய மகனான பிரம்மசேனனை சந்தனபுரத்துக்கு அனுப்புனான். அவனை அனுப்ப இன்னொரு காரணமும் இருந்துச்சு. பிரம்மசேனனும் சித்திரலேகாவும் ஒருத்தரை மற்றவர் விரும்புனாங்க. இது அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் தெரியும். அதனால தான் பிரம்மசேனன் சித்திரலேகாவை பார்த்து பேசி மகிழ்ந்து வரட்டும் அப்படின்னு நினைச்சு பிரம்மபுரம் மன்னன் தன்னோட மகனை சந்தனபுரத்துக்கு அனுப்புனான். பிரம்மசேனன் சித்திரலேகாவை சந்திச்சான். அப்ப அவ தன்னுடைய வெள்ளை குதிரைய சக்கரவர்த்தியுடைய மகனான அபயசேனனுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதை சொல்லி, எனக்கு அந்த குதிரையை கொடுக்கவே மனமில்லை, நம்ம விட பலமிக்க சக்கரவர்த்தியுடைய மகன் கேட்கிறானே அப்படிங்கிறதுனாலும் கொடுக்க மறுத்தா என்ன விபரீதம் விளையுமோ அப்படின்னு நினைச்சுதா அதை அவனுக்கு காணிக்கையா கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னான்.
பிரம்மசேனன் அதுக்கு, ஆமா, நாம சிற்றரசர்கள், அவனோட தந்தை சக்கரவர்த்தி, அதனால அவன் கேட்கறத கொடுத்துட்டா நமக்கு ஆபத்து எதுவும் வராது, இனி அந்த குதிரையை பத்தி எண்ணி வருத்தப்படாத அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா இரண்டொரு நாட்களுக்கு அப்புறம் அவன் தன்னோட நாட்டுக்கு போனான். பிரம்மசேனன் தன்னுடைய நாட்டுக்கு போனப்ப பழங்காலத்து அம்மன் கோவில் மதிலை இடிச்சு புதுசா கட்டிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல சுவரை இடிச்சு புது அஸ்திவாரம் போடுறதுக்காக குழி தோண்டினப்ப அங்க பல பலன்னு மின்னிட்டு இருந்த நீல வைரக்கல் ஒன்று கிடைச்சது. அதை ஒரு தங்க கிரீடத்துல பதிச்சு அம்மனுக்கு அர்ப்பணிக்கலான்னு பிரம்மபுரம் மன்னன் எண்ணியிருந்தான். அந்த நீலக்கல் கிடைத்த செய்தி சக்கரவர்த்தியுடைய மகனான அபயசிம்மனுக்கு எட்டுச்சு. தான் விரைவிலேயே தன்னுடைய தந்தைக்கு பின் சக்கரவர்த்தியாக போவதால பிரம்மபுரத்துல கிடைச்ச நீலக்கல்ல தான் அடைஞ்சு அதை தன்னுடைய மகுடத்துல பதிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டான். அதனால நீலக்கல் உடனே சக்கரவர்த்தி கிட்ட ஒப்படைக்கப்பட வேணும் அப்படின்னு பிரம்மபுரம் மன்னனுக்கு கட்டளை அனுப்பப்பட்டுச்சு. அதை பார்த்த பிரம்மபுரம் மன்னன் அப்படியே திகைச்சு போனான். இளவரசன் பிரம்மசேனன் என்ன சொன்னானா, தந்தையே, நாம் நாட்டைத்தான் முதலில் காக்க வேண்டும், எனவே நீலக்கல்லை சக்கரவர்த்திக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொன்னான். அந்த மன்னனும் எதுவுமே பேசாம தலையை அசைச்சா. பிரம்மசேனனே அந்த நீலக்கல்லை எடுத்துக்கிட்டு சண்டிபுரத்துக்கு போய் சக்கரவர்த்தி கிட்ட அதை ஒப்படைச்சிட்டான். பிரம்மபுரத்துல நவராத்திரி விழா ஆரம்பமாச்சு. அதுக்கு சந்தனபுரம் மன்னனும் அரசியும் இளவரசியான சித்திரலேகாவும் வந்தாங்க. விழாவுடைய கடைசி நாள் அன்னைக்கு சக்கரவர்த்தியுடைய மகனான அபயசேனனும் வந்தான். அன்னைக்கு மஞ்சள் நீராட்டு விழா. அரண்மனைக்கு முன்னால பெரிய தொட்டியில மஞ்சள் கரைக்கப்பட்ட நீர் நிரப்பப்பட்டிருந்துச்சு. பிரம்மசேனன் ஒரு தங்க குடம் நிறைய மஞ்சள் நீரை நிரப்பி சித்திரலேகா மீது ஊற்றுனான். அவளும் பிரம்மசேனனுடைய கையில் இருந்த குடத்தை பிடுங்கி அதுல மஞ்சள் நீரை நிரப்பி பிரம்மசேனன் மீது ஊற்றி பலமா சிரிச்சா. இதை பார்த்துட்டு அபயசேனன் பொறாமையும் ஆத்திரமும் கொண்டு சந்தனபுரம் மன்னனுக்கு பக்கத்துல போய், அரசே, வரும் கார்த்திகை சுக்லபக்ஷ தசமி என்று எனக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது. அதே முகூர்த்தத்தில் நீங்கள் உங்கள் மகளான சித்திரலேகாவை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும், தெரிந்ததா அப்படின்னு அதிகார தோரணையில சொன்னான். அதை கேட்ட சந்தனபுரம் மன்னன் என்ன செய்யறதுனே தெரியாம திகைச்சு போனான். மன்னன் பதில் எதுவுமே சொல்லாம இருந்ததை பார்த்துட்டு அபயசேனன் கோபமா, நீங்கள் உங்கள் மகளை எனக்கு விவாகம் செய்து வைக்காவிட்டால் அவளை என் பட்டத்து ராணியாக்கிக் கொள்ள எனக்கு வழி தெரியும் அப்படின்னு சொன்னான். அத கொஞ்ச தூரத்துல நின்னுட்டு இருந்த பிரம்மசேனன் கேட்டுட்டு சித்திரலேகாவுடைய தந்தை கிட்ட வந்தான். அவளுடைய தந்தையோ எதுவுமே சொல்லாம நின்னான்.
அப்ப அபயசேனன் சித்திரலேகாவை பார்த்து, சித்திரலேகா, நீ விரைவில் என் மனைவியாகி பட்டத்து ராணியாகப் போகிறாய். அதனால்தான் உன் தந்தை மலைத்து போய்விட்டார் அப்படின்னு சொல்லி ஏளனமா சிரிச்சா. அதை கேட்ட சித்திரலேகா, இளவரசே, இந்த விவாகத்தில் எனக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. நான் வேறொருவரை மணக்க வெகு நாட்களுக்கு முன்பே தீர்மானித்து விட்டேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட அபயசேனன், ஹோ, இந்த பிரம்மசேனனையா மணக்கப் போகிறாய்? இவன் என் சிற்றரசனின் மகன். உன் தந்தையும் என் தந்தையின் சிற்றரசனே. நாளையே என் தந்தையிடம் சொல்லி இரு நாடுகள் மீதும் படையெடுத்து தாக்க சொல்லப் போகிறேன். இந்த பிரம்மசேனனை சிறைப்பிடித்து இவனை தூக்கில் போடுவேன். உன்னை கைப்பற்றி மணந்து கொள்வேன். தெரிந்ததா அப்படின்னு சொன்னான். அப்ப பிரம்மசேனன் குறுக்கிட்டு, இளவரசே, உணர்ச்சி வசப்படாதீர்கள். எங்களது விவாகத்திற்கு எங்கள் பெற்றோர்களின் ஆசைகள் உண்டு. நீங்கள் உங்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள எங்கள் நாடுகள் மீது படையெடுப்பது முறையல்ல அப்படின்னு பணிவா சொன்னான். அப்ப அபயசேனன் இன்னும் கோபப்பட்டு, ஏய், விரைவில் சக்கரவர்த்தியாக போகும் என்னிடம் பேசும் முறை இதுவா அப்படின்னு கத்துனான். அப்ப பிரம்மசேனன் தன் வாளின் பிடி மீது கை வைத்து, இளவரசே, இது நம் சொந்த பிரச்சனை. இதனை தீர்த்து கொள்ள நாம் இருவரும் வாட்போர் புரிவோம். அதில் உயிர் தப்பியவர் சித்திரலேகாவை மணந்து கொள்ளட்டும். அப்போது நம் மூன்று நாடுகளிலும் போர் பற்றிய பயம் ஏற்படாது. உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படாது. ம், உங்கள் வாளை எடுத்து என்னோடு சண்டையிட வாருங்கள் அப்படின்னு கம்பீரமா சொன்னான். அதை கேட்ட அபயசேனன் திகைச்சு போனான். அதுக்கப்புறமா அமைதியா, பிரம்மபுர இளவரசே, நம் இருவரிடையே வாட்போர் எதற்கு? நீங்கள் சித்திரலேகாவை மணந்து கொண்டு சுகமாக வாழுங்கள். நான் இப்படி பண்பற்ற முறையில் பேசி நடந்து கொண்டதற்கு என்னை நீங்கள் இருவரும் மன்னியுங்கள் அப்படின்னு வேண்டுனா. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, வெள்ளை குதிரையை அபயசேனன் கேட்டதும் சித்திரலேகா அதை அவனுக்கு கொடுத்தாள். பிரம்மசேனனும் நீலக்கல் கேட்கப்பட்டதும் அபயசேனனின் தந்தையிடம் கொடுத்தான். இதனால் அவர்கள் அபயசேனனிடம் பயப்பட்டார்கள் என்று தெரிகிறது. ஆனால் திருமணம் என்றதும் சித்திரலேகா மறுத்தாள். பிரம்மசேனனே அபயசேனனோடு வாட்போர் புரிய தயாரானான். அப்போது அபயசேனன் பணிந்து போய் பிரம்மசேனனே சித்திரலேகாவை மணக்கட்டும் என்றானே. இந்த இரு அரச குமாரர்களும் வாய்ச்சொல் வீரர்கள்தானா? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, தம் தனிப்பட்ட விருப்பத்தால் மூன்று நாடுகளுக்கு நாசம் ஏற்படும் என்பதை இரு அரசகுமாரர்களும் உணர்ந்து உண்மை நிலையின் அடிப்படையில் நடக்கட்டும் என எண்ணியதால் தான் எல்லாம் நல்ல விதமாக முடிந்தது என்று கூறினான்.
விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்குனான்.